தமிழ் மற்றும் தெலுங்கு திரைப்படங்களின் பிரபலமான நடிகை Samantha. இவர் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மதுரையில் நடந்த தனியார் அழகு நிலைய திறப்பு விழா ஒன்றில் கலந்து கொண்டார். அவர் வருவது தெரிந்ததுமே அந்த இடமே ரசிகர்களின் கூட்டத்தால் நிரம்பி வழிந்தது. அந்த இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு தள்ளுமுள்ளாகிவிட பொதுமக்கள் மேடையையும் அங்கிருந்த ஒலிபெருக்கி கருவிகளையும் சேதப்படுத்தினர். இதனால் கடைக்கு வரவிருந்த விருந்தினர்களால் உள்ளே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. நெரிசலில் சிக்காமல் இருக்க மீண்டும் காரினுள் ஏறிச் செல்ல Samantha முயன்றிருக்கிறார். அதனால் அங்கிருந்து சில Samantha பயணம் செய்த காரின் டயரை பஞ்சராக்கியதாக சொல்லப்படுகிறது. இதனால் போலீசார் கூட்டத்தை கலைக்க ரசிகர்கள் மீது தடியடி நடத்தினர். இதனால் அப்பகுதி அன்று முழுவதும் பதட்டமாகவே காணப்பட்டது. அதன்பின் Samantha கடை திறப்பு விழாவை முடித்து வைத்துவிட்டு போலீசாரின் உதவியுடன் பாதுகாப்பாக காரில் ஏறிச் சென்றார்.
பேக்ல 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 பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி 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 வா, பின்னாடி போ, பின்னாடி போ தம்பி, பின்னாடி வா, பின்னாடி வா.